வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். காலையில் ஏழு மணி இன்றைக்கி என்னுடைய கணவருக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு ஃபில்டரில் டிகாஷன் போட்டேன். அப்புறம் சாம்பார் வச்சேன். அப்புறம் வந்து சாதம் வந்து ஒரு குக்கரை தனியாக வச்சுட்டேன். ஒவ்வொரு சமயத்தில் இது மாதிரி தான் இரு கடாய் இதெல்லாம் இல்லாமல் இதிலேயே சமைச்சிருவேன் எப்போயாவது ஒரு சமயம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஓப்போஸ் மெத்தடில் அவரைக்காய் பண்ணேன். அதுதான் அந்த அது வேணும்னா யூடியூப்பில் பாருங்கள், இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அது. அப்புறம் வந்து சாம்பாரில் புளி ஊற்றி இறக்கிட்டேன், அவரைக்காயும் இறக்கியாச்சு. இப்போ வந்து சம்மர் வந்தாலே எனக்கு வந்து மாங்காய் சீசன் வந்துட்டாலே ரசம், தொகையல் இதெல்லாம் வந்து ரெண்டாவது தான். முதல்ல இது வந்து மாங்காய் சீசன்னாலே மாவு, மாங்காய் ஊறுகாய், அப்புறம் மாம்பழம் இதெல்லாம் தான். அப்புறம் மணிக்கு காஃபி கலந்து குடித்தேன். இதான் டே முடிஞ்சது.